ஒரு 100 ரூபாய்க்கு இவ்வளோ வெளிச்சத்து வரமான ஒரு லைட்டா எனக்கே ஆச்சரியமாச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்க Tamilan7617. இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு 100 ரூபாய்க்கு இவ்வளோ வெளிச்சம் வர ஒரு லைட்டை நான் பார்த்ததே இல்லைங்க. நம்ம ரீசெண்டாக வந்து நம்ம வடக்கர் தொழிலாளர்கிட்ட ஒரு லைட் ஒன்று வாங்கியிருந்தோம். அந்த லைட்டோட வெளிச்சம் எங்கள் வீட்டையே ஒரு பிரகாசமாக ஆயிடுச்சுங்க. அப்படிலாம் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு டீட்டெயிலாக இந்த என்னென்ன இதில் அட்வான்டேஜ் இருக்குது டிஸ்அட்வான்டேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன்.
டேடி டேடி, ஒரே நிமிஷம், அவன் லைட் ஆஃப் பண்ண, லைட்டு மட்டும் ஆஃப் பண்ண சொல்கிறேன்.
கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த மாதிரி லைட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட எப்படி ஒர்க் ஆகுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து ரீசெண்டாக கொஞ்சம் வெளியே போயிருக்கும் போது இந்த லைட்டு தாங்க எங்கே பார்த்தாலுமே நம்ம வடக்கன் ப்ரோஸ் வந்து நிறைய பேர் இந்த லைட்டை வந்து விற்றுட்டே இருந்தாங்க. என்ன போய் கேட்டால் வெளிச்சம் வந்து அந்த மாதிரி இருக்குமா. அந்த வீட்டில் நான் டெஸ்ட் பண்ணி காட்டுறேன், அந்த பாருங்க ஃபுல்லாக இருக்கு. அதை பாருங்க, லைட்டு போட்டோன்னே சும்மா பளிச்சுன்னு ஆயிடுதா. இதுதாங்க நம்மளோட மக்களோட ஏமாற்றுத்தனம்.
ஆ போட்டு. காட்டுறான்.
அதாவது மக்கள் வந்து ஏமாற்றுத்தனம் சொல்ல முடியாது, மக்கள் வந்து ஏமாந்து வாங்குற இது.
ஆனா பண்ணா ஒண்ணுமே ஆ.
அவங்க ஏமாத்துறாங்கன்னா நம்மளுக்கு வந்து யோசிக்கணும். ஏன்னா இப்போ நீ ஏன் வாங்கணும்னு சொல்லி கேட்பீங்க. எனக்கு ஆக்சுவலாக தெரியுங்க, நான் நிறைய பேர் வந்து வீடியோவில் நிறைய பேர் ஏமாறாங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ இந்த லைட்டை வாங்கி வீடியோ எடுத்து போட்டேன். இதோ பாருங்க, இதுல வந்து எந்த வித ஆன் ஆஃபும் கிடையாது. இப்போ வந்து கரண்ட் ஆஃப் ஆச்சுன்னா வந்து ஆன் ஆஃப், அதே மாதிரி டிசி ஏசின்னு சொல்லிட்டு 3 மோடு கொடுப்பாங்க. இப்போ பிலிப்ஸ் அந்த மாதிரி கம்பெனிலலாம் வாங்கினீங்கன்னா இதில் வந்து ஒன்றுமே இல்லை. அவங்க வந்து என்னன்னா இது உள்ள வந்து ஒரு பேட்டரிங்க. அந்த பேட்டரி வந்து ஒரு 50 ரூபா வரும். அந்த லைட்டு வேஸ்ட்டாக போன லைட்டை வச்சு அவங்க உள்ள ஒரு பேட்டரி கனெக்ஷன் போட்டு நார்மல் லைட்டே Battery Light ஆகிட்டு அவங்க விற்கிற வரையும் அந்த லைட்டை வித்துடணுமேன்னு சொல்லிட்டு விற்கிற வரையும் அவங்க கையில வந்து லைட்டாக இப்படி தொட்டாலே லைட் எரியும். அந்த மாதிரி வித்துறாங்க. பரவாயில்லையே, நம்ம வந்து இவ்வளோ கம்மி ரேட்ல இவ்வளோ வாட்ஸான லைட் வருதுன்னு சொல்லிட்டு இப்போ தனியாக நீங்கள் இந்த வெறும் உங்களுக்கு இந்த லைட்டை வாங்க போனீங்கன்னா, பேட்டரி இல்லாமல் தனியாக வாங்கினீங்கன்னா லைட்டோட விலை 40 ரூபா 50 ரூபா அவ்வளோதாங்க வரும். அதை நீங்கள் 100 ரூபா கொடுத்து வாங்குறீங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி யோசிக்கணுங்க. இப்போ வந்து இது வந்து அந்த அளவுக்கு நான் சத்தியமா இது வந்து ரொம்ப ஒரு கேவலமான ப்ராடக்ட், எதுவுமே சரியில்லைங்க. நான் வாங்கினதுல ஒரு ஒஸ்டான ப்ராடக்ட் தான் இதுதான். ஏன்னு சொல்றீங்கன்னா இதுல வந்து ஆன் ஆஃப் முக்கியமான விஷயம். முதல் பாயிண்ட் ஆன் ஆஃப் இல்லை. அதே மாதிரி வந்து இப்போ வந்து நம்ம நார்மலா ஒரு லைட் வந்து பிலிப்ஸ் கம்பெனி, சப்போஸ் வேற எதனா ஒரு நிறைய கம்பெனிஸ் இருக்கு. அந்த கம்பெனிஸ்லாம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து வாரண்டியும் தருவாங்க. வாரண்டியோட கொடுத்துட்டு இப்போ வந்து ஒரு நம்ம வந்து இந்த ஓர்டர்ல போய் போட்டோம்னா இப்போ கரண்ட் ஆஃப் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து இப்போ நீங்க வந்து சுவிட்சு போட்டா வந்து நார்மலா எரியும், சார்ஜும் ஏறிக்கும். அதுவே நீங்க கரண்ட் ஆஃப் ஆன டைம்ல ஆட்டோமேட்டிக்கா அதுவே வந்து ஏர்த் இல்லாத டைம்ல அதுவே உங்களுக்கு வந்து லைட்டா எரியுங்க. இந்த லைட்டை வந்து நீங்க ஒண்ணுமே கிடையாது, டைரக்ட் கனெக்ஷன். இப்போ நார்மலா இப்போ வந்து ஒரு லைட் வந்து பவர் இருக்கும்போது எப்படி யூஸ் பண்ணீங்களோ அதே தாங்க. இந்த பாருங்க, இந்த லைட் இந்த இது ப்ளஸ் மைனஸ் இருக்குல்ல, இதை வச்சு தாங்க உங்களை ஏமாத்துறானுங்களே. இதை கையை வச்சு இப்படி வைப்பாங்க, வச்ச உடனே லைட் நல்லா சூப்பரா எரியும். அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரி பொருளை யாருமே வாங்காதீங்க. என்னோட ஒப்பீனியன் என்னன்னா, இப்போ உங்களோட ஒப்பீனியன் ஒன்று இருக்கும், என்னோட ஒப்பீனியன் எனக்கு பர்சனலாக இந்த ப்ராடக்ட் எனக்கு பிடிக்கல, எனக்கும் சரியில்லை. உங்களுக்கும் இதே மாதிரி தான் மறக்க கமெண்ட் பண்ணு.
நிறைய பேர் ப்ராடக்ட் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் பண்ணுங்க, நானும் உண்மையா பொய்யான்னு சொல்லி தெரிஞ்சுப்பேன். இப்போ வந்து நார்மலாகவே இந்த லைட்டோட இது நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கு. இந்த மழை சீசன்னால நிறைய பேர் அவங்க சேல் பண்ணுறதுனால கேட்டு வாங்கியிருக்கீங்க. இப்போ வந்து நீங்கள் வாங்குங்க, வாங்க வேணாம்னு நான் சொல்லலை. இப்போ வந்து அந்த பொருள் நீங்கள் வாங்க போறீங்களா, இப்போ வந்து அவங்களே ஒரு ஹோல்டரை வச்சு டெஸ்ட் பண்ணி காட்டுங்கன்னு சொல்லுங்க. இப்போ வந்து நீங்கள் மொத்த பவர், இப்போ சார்ஜ் போடுங்க, பவர் ஆஃப் பண்ணுங்க, பவர் ஆஃப் பண்ணிட்டு இது எரியணும். இப்போ வந்து நீங்கள் ஹேண்டை யூஸ் பண்ணி வச்சீங்கன்னா அது வந்து நம்ம அந்த பேட்டரிக்குள்ள ஒரு பேட்டரி இருக்கும், அதாவது சாரி அந்த பல்புக்குள்ள ஒரு பேட்டரி இருக்கும். அந்த பேட்டரி வந்து சார்ஜ் இருக்கிற வரையும் உங்களுக்கு எரியுங்க. சார்ஜ் இல்லாம திருப்பி ரீசார்ஜபிள் பண்றது அங்க ட்விஸ்டே இருக்கு. ஆனா நான் வடக்கன் தொழிலாளர் தப்பு சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க கிட்டயே வந்து நான் நார்மல் இன்னொரு லைட் ஒன்று வாங்கியிருக்கேன், அது இன்னொன்னும் நல்லா ஒர்க்கிங்ல தான் இருக்கு. அந்த வீடியோ வேணும்னா சொல்லுங்க, நான் செப்பரேட்டா அந்த அடுத்த வீடியோல நான் போடுறேன். ஏன்னா அந்த லைட் நல்லா ஒர்க்கிங்ல தான் இருக்கு. நான் சொல்றது இந்த மாதிரி லைட்டை வாங்காதீங்க. ஏன்னா நிறைய இந்த மாதிரி வடக்கன்ஸ் ப்ரோஸும் நிறைய பேர் நிறைய நல்ல பொருளும் சீப் அண்ட் ரேட்ல விற்கிறாங்க. ஒரு சில ப்ராடக்ட் இந்த மாதிரியும் விற்கிறாங்க. அதுதான் வேணாம். நம்ம வந்து அவங்க விற்கிறது நான் தப்பு சொல்ல முடியாது, நம்ம வாங்காம இருக்கிறது நல்லது. இதோ பாருங்க, ஏன்னா நான் கொடுத்த காசுக்கு இந்த லைட் ஒர்த்தே இல்லைங்க. நான் உங்களுக்கு நிறைய பேர் ஏமாந்து வாங்கக்கூடாதுன்னு சொல்றதுக்காக தான் இந்த வீடியோவே நான் போடுறேன். இதை பாருங்க, இதெல்லாமே ஓப்பன்ல இருக்குங்க. கேட்டா இல்ல அது வந்து மேனுஃபேக்சரிங் ஃபால்ட்டு, அது வந்து அப்படிதான் வரும்னு சொல்லி சொல்றாங்க. சரி, நம்ம வீடியோ தானே போட போறோம்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கிட்டு வந்தேன். பர்சனலாக நீங்க எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் நீங்க வீட்டில் யூஸ் பண்றீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல கம்பெனி. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து பெரியவங்க அந்த மாதிரி நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் இருக்கிற வீட்டில் நீங்கள் வந்து நல்லா சேஃப்டியாக இருக்கணும். ஒரு எலக்ட்ரிக் வந்து ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கணும் இந்த எலக்ட்ரிக் விஷயத்துல. அதனால நல்ல பொருள் நல்ல ஒயர் அந்த மாதிரி சொல்லி சர்ச் பண்ணிவாங்க. நீங்கள் கம்மியான பொருள் வாங்குறேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு ரிஸ்கில் மாட்டிக்காதீங்க. ஏன்னா அது நம்ம உயிருக்கே கூட ஆபத்தா விளையலாம். அதனால தான் நான் இந்த வீடியோவை வந்து மெனக்கட்டு நான் போட்டதுக்கு காரணமே இந்த வீடியோ தான். இதை முக்கியமாக நீங்கள் வாங்குறீங்கன்னா இப்போ வந்து இப்போ இந்த பல்பு வந்து 100 ரூபா கொடுத்து வாங்குறீங்க, அது மேலே ஒரு 200 ஒரு இல்லைன்னா ஒரு 300 போட்டிங்கன்னா நல்ல லைட்டு, அதுவும் இல்லாமல் வாரண்டியோட நல்ல கம்பெனிலேயே நீங்கள் வாங்கிக்கலாம். அது வந்து நல்ல லைஃப் லாங் வரும். நீங்கள் காசுக்கு வந்து நம்ம ஆசைப்பட்டு நம்ம கம்மியாக இருக்கேன்னு சொல்லி ஆசைப்பட்டு வாங்குறோம். அதை பாருங்க, ஓல்டரில் நான் போடுறேன், நீங்களே பாருங்களேன். போட்டேன்னா இப்போ வந்து சுவிட்சு வந்து ஆன் பண்ணுறேன். வாங்க, இதோ பாருங்க, சுவிட்சு ஆன் பண்ணுறேன். ஓகேவா? இதோ பாருங்க, லைட் எரியுது. இதை பாருங்க, கிட்ட முன்னாடி லைட் சைடில் உங்களுக்கு கேமரா அந்த அளவுக்கு ஃபோக்கஸ் ஆகல. இதை பாருங்க, இப்போ வந்து ஆஃப் பண்ணுறேன்.
பாருங்க, நான் கிட்ட போய் பார்த்தா அவள் தான் ஆஃப் ஆயிடுச்சு. ஒன்றுமே இல்லை, நார்மல் லைட்டு தாங்க இந்த லைட்டு. ஓகேவா? நம்மளை வந்து பயங்கரமாக ஏமாற்றி விற்கிறாங்க. அதனால அவங்க கிட்ட நம்ம ஏமாறாம இருக்கணும்னா இந்த ப்ராடக்டை வாங்கக்கூடாது. அப்படி வாங்குனீங்கன்னா அதை வந்து அங்கேயே டெஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்கு ஏதா இருக்குன்னு சொல்லிட்டு வாங்குங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன பிராண்டு எலக்ட்ரிக் பல்ப் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அந்த பல்பை நம்ம வாங்கி ஒரு வீடியோவாக போட்டுடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக இந்த பல்பை யாருன்னா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலிஸோ இதை வாங்கிட்டு நான் பரவாயில்லடா கம்மி ரேட்டுக்கு வாங்கிட்டேன்டான்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். முக்கியமாக எலக்ட்ரிசிட்டி விஷயத்துல மட்டுமே விளையாடாம நல்ல ஒரு தரமான பொருள் நீங்க யூஸ் பண்ணுங்க. ஏன்னா நம்ம வீட்டுக்கும் அதான் நல்லது, நம்ம ஃபேமிலிக்கும் அதான் நல்லது. முக்கியமாக சொல்ல போனா எலக்ட்ரிக் விஷயத்துல மட்டும் நம்ம கொஞ்சம் உஷாரா இருந்தா நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you, bye bye.